25 வருஷம் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற அண்ணா தான் இந்த ஸ்ரீமுருகன் பஸ் வந்து டிரைவிங் பண்ணி கொண்டு வந்தவர். அது விவேக் கூட வந்தது. இந்த லக்ஸரி பஸ்ஸில் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு பயணம் செய்ய போகிறோம். நாங்கள் போகிற பஸ்ஸின் பேர் வந்து ஸ்ரீமுருகன் எக்ஸ்பிரஸ். யாழ்ப்பாணத்துலேருந்து நாங்கள் கொழும்புக்கு போகிறோம். நானும் வினித் மிஞ்சால் நிற்கிறது.
ஹாய்.
இப்போ என்ன பிரச்சனைண்டா, எங்களோட வந்த மிச்ச நண்பர்கள் எல்லாரும் அவையில் ஊருக்கு போயிட்டினோம். இப்போ என்னோட கடைசியாக நிற்கிறது வினித்து. நாங்கள் போன வருஷம் வந்து புது வருடத்தை கொண்டாடின வந்து ரம்புடையில், இந்த வருஷம் வந்து கொழும்புல கொண்டாட போகிறோம். முக்கியமாக அண்ணாண்ட பிறந்த நாள், அதை நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறதுக்கும் போகிறோம். வணக்கம், நானும் உங்கள் யோகி. நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் வந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ தான் நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். முக்கியமாக இந்த பயணம் வந்து எதை பற்றி இருக்க போதுண்டா, எந்த ஒரு அனுபவம், இந்த பஸ்ஸில் வந்து போகிற எந்த ஒரு அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். முக்கியமாக நான் போகிற பஸ் வந்து ஏசி பஸ்ஸில் தான் போகிறோம். பயங்கரமாக குளிரும், இல்லாட்டிக்கு நாங்கள் அந்த ட்ரெயினில் போன மாதிரி ஏசி வருமோ என்ற ஒரு சந்தேகம். பார்ப்போம், பஸ்ஸில் போய் வைக்கிறதெல்லாம் என்ன மாதிரின்னு சொல்கிறேன். சீட் வந்து புக் பண்ணது கால் பண்ணி தான் ஒரு நம்பர் ஒன்று இருந்தது.
எத்தனை சீட்டா புக் பண்ண?
அந்த நம்பரை நான் உங்களுக்கு கீழே ஆட் பண்ணி விட்றேன். சீட் வந்து 3 4 முன்கூட்டியே புக் பண்ணானே இல்லை. இப்போ அங்கே சிடிபி பஸ்ஸில் எல்லாம் போகிறோம்னா சில நேரம் புக்கிங் ஃபுல்லாக இருக்கும், சில நேரம் நின்று போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஏசி பஸ்ஸில் எல்லாம் சீட் வந்து இருக்கும், பிரச்சனை இல்லை. முக்கியமாக ஸ்ரீமுருகன் எக்ஸ்பிரஸ் மாதிரி நிறைய பஸ் இருக்குது. வெங்கடேஸ்வரா இருக்குது, அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச ரத்னா ட்ராவல்ஸ் அப்படி ஒன்று இருக்குது. 3-4 பஸ் வந்து இருக்குது யாழ்ப்பாணத்துலேருந்து கொழும்புக்கு போகிறது. 8 மணி ஆகுது. 8:20க்கு இந்த இடத்துல பஸ் வருமானு சொன்னேன். இல்லைன்னா
20.
பஸ்ஸுன்னு சொல்லியே மாற்றி போட்டானுங்களே வினித்.
அப்ப இது என்னடா சிட்டி பஸ்
இது வந்து சிட்டி பஸ், இது வந்து பருத்துறை போகிற பஸ்.
இந்த டைம்ல வருதுடா?
இதில் தான் வந்து இதில் நிப்பாட்டுற வேல். காலை 7 மணிக்கு இந்த பஸ் எடுப்பினோம். இந்த பஸ்ஸை பார்த்து ஸ்ரீமுருகன் பஸ்ன்னு சொன்னா பாத்தியே, அங்கே நிற்கிறா நீ.
தெரிஞ்சாதான்டா, ஏன் சொல்லியிருப்பேனேடா. பஸ் இல்லடா,
பின்னால ரோலி, பின்னால ரோலி.
அது எங்கடா பஸ்?
அட இங்காலேடா, வாடா வாடா வாடா. ஓகே வந்தாச்சு. இது என்னடா ஆக்கலையே காணல.
எந்த சீட்ரா? இதுக்கு புக் பண்ணாமே இருந்திருக்காங்கடா.
என்ன இல்லைண்ணா 2 பேர் பஸ்ஸில் வந்து ஆக்கள் இருக்குன்னு ஒன்று பார்த்தேன்.
எந்த சீட்ரா?
ஆக்களே இல்லாமல் நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக ஏறி இருக்கோம் பஸ்ஸில். பஸ்ஸில் சீட்டை பாருங்க எந்த வந்து மேலே வந்து ஏசி குளு குளுன்னு இருக்குது. சீட் வந்து எல்லாம் நல்ல வேறு லெவலாக செஞ்சிருக்கணும். அண்ணா சொல்லிட்டேன் சீட்டில் இருக்க சொல்லி.
டிரைவருக்கு வந்து பாருங்க, அதில் பெரிய ஒரு இடமே இருக்குது. அதில் ஃப்ரீயாக வந்து டிரைவர் வந்து ஓடலாம். மேலே ஒரு விண்டோ இருக்குது, சன் விண்டோ. அடுத்து வந்து கீழே கண்ணாடி அளவு பாருங்க, எந்த அளவு பெர்சன்ட் 50க்கு மேலே தான் இந்த பஸ்ஸில் வந்து சீட் இருக்குது. யாழ்ப்பாணத்தில் தான் போய் ஆட்களை ஏற்றணும்னு நினைக்கிறேன். எங்களையும் அடுத்த மாவடியிலையும் ஒரு 2 பேரை வந்து பிக் பண்ணுறதுக்கு வந்து நிற்கிறோம். சீட் வந்து எனக்கு பிடிச்சது அட்ஜஸ்ட்மெண்ட். இதில் ஒரு சின்ன ஒரு லொக் ஒன்று இருக்குது தானே, இதை ஃபுல்லாக அப்படியே கீழே அமுத்துனா அப்படியே சீட் வந்து விண்ணப்போம். ஒரு கணக்கான லெவலில் தான் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. கிடங்குக்கு விழுந்தாலும் வந்து அது இந்த ஃபீல் வந்து தெரியும், அப்படி சொப்டாக இருக்குது பஸ். மேலே வந்து ஏசி இருக்குது, எங்களுக்கு தேவையான அளவு செட் பண்ணலாம்.
என்ன சீட்
நாங்கள் இருக்கிற இந்த சீட்டில் வந்து சீட் பெல்ட் இருக்குது. இதில் வரணும், இதில் வந்து சீட் பெல்ட் இருக்குது. இதில் இருந்தாக்க அப்படியே வெளியிடம் ஃபுல்லாக தெரியுது. கீழே வந்து நாங்கள் சார்ஜ் போடுற போட்டிருக்கு. இதில் பாருங்க, இதில் வயர் வச்சிருக்கணும். 1 2 3 4. பஸ் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. மருதனாமடம் ஆஞ்சநேயர் கோயிலில் நிப்பாட்டி இருக்கணும் bus. Yazhpanam new bus stand. அதில் வந்து ரத்னா டிராவல்ஸ் நிற்குது. அடுத்து இங்கால வந்து என்சிஜி எக்ஸ்பிரஸ், அடுத்து அங்கால வந்து ஜேஜிபி எக்ஸ்பிரஸ். நாங்கள் வந்தது ஸ்ரீமுருகனில். பஸ்ஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதில் வந்து நம்பர் இருக்குது. நாங்கள் புக் பண்ணுறோண்டா புக் பண்ணலாம் அந்த நம்பருக்கு. யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம். அதில் பாருங்க லைட்டால் வந்து அலங்கரிச்சிருக்கணும், நல்லா இருக்குது. பஸ்ஸிலே மகளில் நிறைய பேர் பயணம் செய்கிறதுக்கு ஆட்களும் வந்து குறைவாக இருக்குது இந்த முறை. இன்றைக்கு பஸ்ஸு கீழே வந்து பாருங்க எவ்வளோ லக்கேஜ் வைக்கலாமெண்டு. இந்த பஸ்ஸு கீழே வந்து அப்படியே பைக்கே வச்சுட்டு போகலாம். இதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக வந்து பேக் வைக்கிறதுக்குரிய இடமா தான் இருக்குது. குளிர் இப்போ வந்து தாங்கிலாம் இருக்குது. போக போக இன்னும் குளிர வலிக்கிடும். இந்த பஸ்ஸில் வந்து கவனிச்ச ஒரு கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் இருக்குது. முன்னுக்கு வந்து ஒரு மிஷின் ஒன்று இருக்குது. இதில் பாருங்க, இதில் வந்து டீ போடலாம் அந்த அண்ணா சொன்னவர். இந்தியாவில் ஒரு பிரிட்ஜ் இருக்குது. பஸ்ஸுக்கு முன்னுக்கு வந்து அதில் ஒரு கேமரா இருக்குது, ஒரு கேமரா இருக்குது. அடுத்து அந்த இடத்துல டிரைவரை வந்து நோட் பண்ணுறதுக்கு, ரோட்டில் வந்து முன்னுக்கு வந்து வேறு இடங்களை கவனிக்கிறது வந்து அதில் ஒரு கேமரா இருக்குது. 4 கேமரா இருக்குது. முக்கியமாக இந்த இடத்துல வச்சு ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவோம். என்னென்னா, அதுக்கு முன்னுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குது. அந்த கடையில் வந்து ஒரு மிக்சர் பேக்கெட், அடுத்த பருப்பு பேக்கெட் வேணாங்க. மொத்தமாக வந்து ஒரு 100 200 270 ரூபா வந்தது. இந்த விஷயத்தை விட சொல்லணும்னு நீங்கள் நினைப்பீங்கள், ஆனால் இது இல்லை. ஆனால் அந்த கடையில் இருந்து நம்ம விடுற வழியில் ஒரு வாய்க்கால் ஒன்று இருக்குது. அந்த வாய்க்காலில் வந்து ஒரு மனம் ஒன்று வந்தது. அது சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அப்படி என்னென்னா சரி சரி. அந்த இடத்துல இருந்து ஒரு மனம் ஒன்று வந்தது. சொன்னால் நம்ப மாட்டீங்க. அப்படி அந்த இடத்துல ஒரு வயிற்று ஒரு மனம். சத்தியமாக நான் நினைக்கவே இல்லை அந்த இடத்துல இப்படி ஆகுமெண்டு. வினிது, அந்த இடத்துல வரைக்கும் எப்படி இருந்த?
ம், அது எப்படி சொல்கிறேனே தெரியல.
சத்தியமாக இது வந்து யாழ்ப்பாணம் மாநகர சபைக்கு பொறுப்பான அதிகாரிகள் கவனத்துக்கு இதை கொண்டு போகணும். ஏனெண்டா அவ்வளவு அதில் ஒரு அப்படி ஒரு துர்நாற்றம் வந்து வீசுது. அதில் வந்து நிற்கவே இல்லாத மனம். முதல் வந்து அப்படி இல்லை, இப்போ வந்து திடீரென்று அதில் வந்து இப்படி ஒரு மாற்றம் ஒன்று வந்திருக்கு. என்னத்துக்குன்னு தெரியலை. அது வந்து இரவுக்கு நான் இப்போ வரைக்கும் அதை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதிகமான மக்களும் வந்து இந்த இடர்களை சந்திச்சிருப்பினோம். அதே மாதிரி இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டால் நல்ல மண்டு நான் வேண்டிக் கொள்கிறேன். இங்கேருந்து ஒரு 10 மணிக்கு இந்த பஸ் வந்து எடுப்பினோம். நாளைக்கு அங்கே எத்தனை மணிக்கு போகணும்னு தெரியாது. ஏசி எல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குது. மேலே வந்து ஒரு சூஜி இருக்குது. அதை வந்து என்ன தள்ளினா ஏசி வருதுண்டா. இப்போ எங்களுக்கு வந்து ஏசி தேவைண்டா இதில் ஒரு பட்டின் மாதிரி இருக்குது. அதை வந்து நாங்கள் கொஞ்சமாக தள்ளினா ஏசி வந்து எங்களுக்கு அப்படியே பேசில் வந்து அடிக்குது. எந்த இடத்துல சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டினோம்னு தெரியலை. அதையும் நாங்கள் போகிற வழியில் பார்ப்போம். யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்டுட்டோம். ஏனியன் ரோட்டில் போகிற மாதிரி இருக்கும். பஸ் வந்து நல்லா ஸ்மூத்தாக போகுது. ரோட்லேயும் வந்து அதிகமான ஆட்கள் வந்து இல்லை. ரோட் வந்து ஃப்ரீயாக தான் இருக்குது. அதனால் பஸ் வந்து ஒரு கணக்கான ஸ்பீடில் வந்து அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் எல்லா இடங்களையும் பார்த்துட்டு போவோம். இரவு பயணம் வந்து இன்றைக்கு வந்து எப்படி இருக்குமென்று பார்ப்பீங்க. நான் முதலெல்லாம் பஸ்ஸில் வந்து பயணம் செஞ்சால் அந்த சிடிபி பஸ்ஸில் எல்லாம் மிக்சர், அடுத்த தண்ணி புத்தல் எல்லாம் பெருசாக வேண்டவே மாட்டேன். ட்ராவலில் வந்து அதிகமாக சாப்பிடவே மாட்டேன். இந்த ஏசி பஸ்ஸில் போய்க்க என்னமோ தெரியலை, சாப்பிட்டு கொண்டே போகிறேன். ஏன்னா அந்த அந்த வயிற்று புரட்டு எனக்கு அப்போ வந்து இந்த இடத்துல வந்து நடக்கலை. அதனால் வடிவாக சாப்பிட்டுட்டு போகலாம். அப்படியே சாவஜேரி வரோம். கிறிஸ்மஸுக்கு வந்து நல்லா டெக்கரேட் பண்ணியிருக்கேன், நல்லா இருக்குது. அனுராதபுரத்தில் சரியாக 12:45க்கு பஸ் வந்து நிப்பாட்டி இருக்கணும். குளிர்ண்டா பயங்கரமாக குளிருது. பெட்ஷீட் ஒன்று கொண்டு வந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். 10 நிமிஷம் இந்த இடத்துல வந்து நிப்பாட்டி போட்டு பஸ் எடுக்க போயிடலாம். சிங்கனுவ ஹோட்டல், சிங்கனுவ ஹோட்டலில் நிற்கிறோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் இந்த இடத்துல நிப்பாட்டிட்டு டீ எல்லாம் குடிச்சிட்டு போயிடணும். எப்படி வந்தேன்னு கூட தெரியலை. கண்ணை முழிச்சு பார்த்தா இப்போ நாங்கள் சரியா அனுராதபுரத்தில் நிற்கிறோம். அப்படியே நாங்கள் கொழும்பு போகிறதுக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ரத்னா டிராவல்ஸ் டு Srimurugan luxury express KGP travels. கடைக்கு வந்து நாங்கள் பண்ணலாம் உண்டு. கேக் இருக்கு, பான் இருக்குது, அங்கே வந்து ரைஸ் என்ன என்ன வேண்டாம், டீ தான் வேண்டுமே.
ஓகே,
வந்தது தான் வந்துட்டோம். போமே கடைசியில் விட்டுட்டு போப்பேன் நம்ம.
விட்டா ஓட எனக்கு வா.
ம் ஓ டீயும் பேஸ்டியும் பண்ணாங்க. டீ குடித்தா வந்து நித்திரையும் இனி வராது. டீ குடித்தது காரணம் வந்து நித்திரை வரக்கூடாதுன்றதுக்காண்டி. என்னதுன்னா போகிற வழியில் இடங்கள் எல்லாம் உங்களுக்கு காட்டுவோம். பஸ் வந்து எடுக்க போயிடும்.
எத்தனை ஹவர் போவோம்?
எவ்வளவு இந்த பேஸ்டி எவ்வளவு?
எத்தனை ஹவர் போவோம்? 120 ரூபா.
பேஸ்டியும் அடுத்தது நெஸ்கோபியும் பண்ணாங்க. 2 2 மொத்தமாக 520 வந்தது. இது எந்த இடம் போகிறது? அனுராதபுரத்தை தாண்டி அனுராதபுரம் தானே அண்ணா? ஆ சரியா. நாங்கள் அனுராதபுரத்தில் டீயும் சோடியும் சாப்பிட்டு அப்படியே பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். அனுராதபுரத்தை தாண்டி கொஞ்சம் தூரம் போய் கொண்டிருக்கோம். ரோட் வந்து ஃபுல்லாக ஃப்ரீயாக தான் இருக்குது, எந்த வித தடையும் இல்லாமல் பயணம் செய்கிறோம். ஆனால் இந்த இரவு பயணம் வந்து நல்லா இருக்குது. என்ன நித்திரை மட்டும் பெறாம விட்டால் போகிற இடங்களோடய பார்த்துட்டு போகலாம். முக்கியமாக நாங்கள் அந்த போகிற ஃபீலே வந்து தெரியலை. இந்த இடத்துலலாம் யானையை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் எங்கன நேரத்துக்கு நல்ல வேளை யானை இல்லை. எங்களோட வந்த வீணத்து நல்ல நித்திரை. அனுராதபுரத்தில் எழுப்புறேன்னு சொல்லி போட்டு நீ நல்ல நித்திரேனா? ராஜாங்கனை இன்னும் கொஞ்சம் நல்ல பாட்டு படிக்குது. முன்னுக்கு இருந்தோண்டு இந்த கண்டக்டர் நாடகாஜன் அப்படியே போகிறோம். வினிது என்ன செய்கிற?
டிரைவர் டிரைவர் சத்தமாத.
அடே அது முன்னுக்கு இருக்கிற அண்ணா செய்வர்றா, நீ ஒன்றும் செய்யாடா. அடே நித்திரையை கொள்றா.
இந்த பக்கம் நான்
ஓடி பழகி போடாங்க.
கோமணி தான் வாங்கி வச்சுக்காங்க.
அதுவும் 3 வருஷம் தானோ? ஆ.
ஆமா ஸ்ட்ரீட் இறங்குறாங்க வாங்க. ஆமா ஸ்ட்ரீட்
நாங்கள் நினைக்கவே இல்லை இவ்வளோ விலைக்கு வந்துடுவோமோண்டு. அங்கே யாழ்ப்பாணத்துலேருந்து 10 மணிக்கு வந்து வலிக்கிட்டாங்க. 4 மணி இப்போ சரியாக வந்து 4 மணி.
பெட்டா இறங்குறாங்க வாங்க. பெட்டா
இந்த ரோட் ஃபுல்லாக வந்து லைட் தான். இது வந்து ஒரு வருஷம் வந்து இப்படி தான் இருக்குங்க. போன வருஷம் வந்த நாங்கள், அது விவேக் கூட வந்தது. இந்த வருஷம் பஸ்ஸில் வந்திருக்கோம். அதனால் எல்லாம் வந்து நிறைய ஈவெண்ட் எல்லாம் இருக்குது. ஏன்னா இப்போவே வந்து கொஞ்சம் மக்கள் வந்து வந்துட்டு தான் எங்கே பார்த்தாலும் லைட்டால் டெக்கரேட் பண்ணியிருக்கிறோம். சந்தோஷமாக வெள்ளவத்தையில் வந்து இறங்கிட்டோம். இதில் இருந்து அண்ணா இருக்கிற இடத்த தேடி கண்டுபிடிக்கணும். முதல் வந்தனான் தான், ஆனால் இடமே புதுசாக இருக்குது. இருட்டில் வந்து புதுசாக இருக்குது. வஸ்கார் அண்ணா வந்து இறக்கிட்டு போயிட்டார். உண்மையாக வஸ்கார் அண்ணாவை பற்றி சொல்லணும், கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் டிரைவிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற அண்ணா தான் இந்த ஸ்ரீமுருகன் பஸ் வந்து டிரைவிங் பண்ணி கொண்டு வந்தவர். கண்டக்டர் அண்ணா வந்து ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். உண்மையாக அந்த அண்ணாண்ட பேரை வந்து கழுகு பார்வை மாதிரி அப்படியே ரோட்டிலே கவனம் இருக்குது. நல்ல ஒரு பாதுகாப்பாக எங்களை கொண்டு வந்து விட்டுட்டார். இப்போ நாங்கள் வீட்டை எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் அந்த பஸ்ஸுக்கு நாங்கள் இருந்து நாங்கள் என்ன வேண்டியது.
பஸ்ஸில் குயிக்காக வந்துட்டோம். இப்போ இவங்க தேடணும்.
ஓ இருட்டால நடந்து போய் கொண்டிருக்கிறோம்.
ஆனால் டயர்டே இல்லை சத்தியமாக.
உண்மையாக அந்த பஸ்ஸில் வந்து ஒரு ஃபீலே இல்லை, நல்லா இருந்தது. நான் முதல் ஆரம்பத்தில் இருக்கைக்கு வந்து ஏசி வந்து என்ன ஏசியை காணவே இல்லைன்னு நினைச்சது. பார்த்தா அதுக்கு பிறகு நடுங்க வலிக்கிட்டுது. ஏன்டா இந்த ஏசியை போட்டது என்ன இருக்குது எனக்கு இந்த அப்படி தான் ஃபீல் ஆகினா. ஏசி வந்து நல்ல கூலாக தான் இருந்தது. இந்த பஸ்ஸில் வந்து நீங்கள் பயணம் செஞ்சால் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது. ஒரு 100க்கு 99% வந்து பாதுகாப்பு. ஏனெண்டா புக்கிங் பண்ணின ஆட்களை மட்டும்தான் இந்த பஸ்ஸில் வந்து ஏற்றிட்டு போயினோம். மற்றபடி இந்த ரோட்டில் இந்த மறிச்செல்லாம் வந்து ஆட்களை ஏற்றிட்டு போக மாட்டோம். ஒரு 4 கேமரா வந்து பஸ்ஸுக்கே இருக்குது. அதனால் வந்து நல்ல ஒரு பாதுகாப்பு. அதே மாதிரி இப்போ நீங்கள் முன்னுக்கு இருக்கிற சீட் இருக்குது தானே, டிரைவர் சீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற சீட்டு, அந்த சீட்டில் அதிகமாக இருக்கிறத தவிர்த்து கொள்ளுங்க. சில நேரம் சீட் வந்து ஃபுல்லாயினா ஒன்றும் செய்யலாது, இருந்து தானே ஆகணும். அந்த சீட்டில் வந்து இருக்காதீங்கன்னு சொன்னது காரணம் என்னென்னா, இப்போ நீளமான கால் இருந்தால் முன்னுக்கு வந்து இடம் இல்லை, அதனால் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பின்னுக்கண்டா கொஞ்சம் மற்ற முன் சீட்டு கொஞ்சம் காலை கொஞ்சம் கொஞ்சம் நீட்டி வச்சிருக்கலாம், கொஞ்சம் ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதை கொஞ்சம் நீங்கள் பார்த்தா சரி. மற்றபடி இந்த பஸ்ஸில் வந்தால் உண்மையாக ஒரு நல்ல ஒரு தூக்கம் எல்லாம் போட்டுன்னு வந்துடலாம். இந்த ரோட்டை வந்து வெறிச்சொடி இருக்குது, எதால் போகிறோம்னு தெரியல. இந்த இடத்துல பேர் தெரியுமா உனக்கு? ஆ,
தெரியாது தெரியாது.
எனக்கும் தெரியாது. நாங்கள் அந்த பஸ்ஸில் வந்து ஒரு ஆளுக்கு டிக்கெட்டுன்ற விலை வந்து 2200, ரெண்டு பேருக்கு 5200 வந்தது. இப்போ வந்து நம்பரை வந்து நான் கிளியர் பண்ணி வரேன். நீங்கள் ஸ்ரீமுருகன் பஸ்ஸை நீங்கள் புக் பண்ணணுமெண்டா. இதே மாதிரி யாழ்ப்பாணத்துலேருந்து வேறு பஸ் ஒன்று இங்கே இயங்குது. அந்த பஸ்ஸுன்னு பேரை வந்து சொல்லலை. ஆனால் அந்த பஸ்ஸில் இங்கே கொழும்புலேருந்து யாழ்ப்பாணம் வந்த அண்ணாவுக்கு வந்து மூட்டை பூச்சி கடியான். சரியோ, அது பஸ்ஸுன்ற பேர் வந்து சொல்லலை. ஆனால் அந்த பஸ்ஸுக்கு உரிய ஆட்கள் வந்து பார்த்தா அப்படி நடக்கிறத கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. ஏன்டா நிறைய பயணிகள் வந்து இப்போ இந்த உங்களோட பஸ்ஸுக்கு வந்து வர மாட்டணும், அது ஒரு பிரச்சனை. அதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த பஸ் புக் பண்ணுறதா இருந்தால் ஒரு ஆன்லைன்லேயே நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுவும் என்ன இதுன்னு சொல்லி கீழே நான் ஆட் பண்ணி விட்றேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. காணொலியை வந்து நாங்கள் நிறைவு செய்ய போகிறோம். நாங்கள் வந்து சேர வேண்டிய இடத்தை நாங்கள் வந்துட்டோம். முன்னுக்கு வந்து மயூராவதி அம்மன் ஆலயம் இருக்குது. இந்த இடத்துல தான் அண்ணா சந்திக்கணும். ஆளை காணையில் வினித்து ஆள் வந்து நடந்து வந்து கொஞ்சம் களைச்சி போய் அதனால் அமைதியாக இருக்கிறார். இந்த காணொலி வந்து பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. வேறொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். பாய்.